ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவுல தான் போட்டியே. ஒன்னு tvk, இன்னொன்னு டிஎம்கே. லியோவை பார்க்கணும், லியோவை பார்க்கணும், லியோவை பார்க்கணும். அணை போட்டு ஆத்த வேணும்னா தடுக்கலாம், காத்த தடுக்க முடியாது. tvk அவதூறு, அவதூறு tvk. ஒன்னு, இன்னொன்னு repeat. D M K, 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 D M K.
பல தற்குறிகளை ஏற்கனவே பொழந்திருக்கேன். இப்போ பஞ்சாயத்தை துவங்குறதுக்கு வந்திருக்கேன். ட்ரோல் அரக்கன் நான், ட்ரோல் அரக்கன், ட்ரோல் அரக்கன் நான், ட்ரோல் அரக்கன். என்ன மாமா ஸ்டார்ட் பண்ணலாமா?
உங்க விஜய் உங்க விஜய் உயிரன வரனா.
வாடா தற்குறி.
பாய், இனிமேட்டு எங்களை தற்கொலைன்னு கூப்பிடாத. இனிமே நாங்க ஆச்சரியக்குறி.
ஓ, ப்ரொமோட் ஆயிட்டீங்களோ?
ஆமா.
இது ஒரு முன் மாதிரி. பாருங்க பாருங்க,
பார்க்கலாம் பார்க்கலாம்.
பயில சார், அவங்க எல்லாம் அறிவு கெட்ட பயில சார். இவங்களை பூரா ஊசி போட்டு கொண்டு வரணும் அப்படின்னு ஊசி போட்டு கொண்டு கடல் அள்ளி போட்டணும். இவங்க இந்த பூமிக்கு தேவையில்லாத எக்ஸ்ட்ரா வெயிட் கொண்டு விடுவான்ற முட்டாள் எதுக்கு? எல்லாம் வரிசையில வச்சு வெட்டிடணும், எவனும் தேவை.
பேயில போமா. இல்ல நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு நீ காமிச்சிட்ட எனக்கு. காமிச்சிட்டா அது இப்பயால வரையணும். என்ன பாருல,
தலைவர் வந்து வேற லெவல்ல.
அறிகுறி தற்குறி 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 அறிகுறி தற்குறி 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 அறிகுறி ஆச்சரியக்குறி.
அதெல்லாம் வெறும் அட்டை. அதற்கு எந்த விதமான அஸ்திவாரமோ கொள்கையோ கிடையாது. சும்மா தட்டுனா போதும், ஒரு சின்ன காத்தடிச்சா போதும்.
நிஜ விஜய் நினைக்கிறாங்க. அந்த விஜய் வேற, இந்த விஜய் வேற.
அப்படி கிடையாது. நீங்க சொல்ற பாயிண்ட்டுக்கு வந்தாங்கன்னா அப்ப நான் இப்படி சொல்றேன். சொல்லுங்க. ஏன்னா அந்த முப்பது வருஷமா இவ்வளவு தூரம் மகிழ்ச்சியாக ஒரு மக்களை நான் கொண்டு போய் கொடுக்குற நூத்தி இருபது ரூபாய்க்கு என்ன இந்த அளவுக்கு மகிழ்ச்சி பண்ணி இவ்வளவு சந்தோஷப்படுத்துறானே, இந்த மனுஷன் கையில நாட்டை கொடுத்தோம்னா எவ்வளவு சந்தோஷமா நம்மள வச்சுப்பான் அப்படின்னு யோசிக்க மாட்டாங்களா? அப்ப அந்த தகுதி வரலையா?
பத்து படம் சேர்த்து
அப்படி ஒரு தகுதி வராதா?
ஆளை பார்த்தா பயங்கரமான ஆளா இருக்க, டம்மி பீஸா இருக்கேடா.
திரைப்படத்தை விஜயை பார்த்துட்டு திரைப்படத்துல இருக்கிற விஜய் தான் படத்துல நூறு பேர் அடிச்சு பறக்க விடுவாரு. நிஜத்துல பொதுக்குள்ள தீர்மானம் போடுவாங்க, எங்க தலைவருக்கு பாதுகாப்பு கொடுங்க, அவ்வளவுதான்.
நம்ம team
They ready. K P?
Yes, I am ready.
Ondi Veeran?
Yes, Ondi Veeran here.
எல்லாம் ரெடியா?
Yes sir.
போலாமா மேடம்?
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு, புதுசா இருக்கு, புதுசா.
கேக்குறேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க. கோபியை தவிர உங்களுக்கு வேற யாரோடாவது தொடர்பு இருக்கா?
இப்போவா எப்போனாவா? சண்முகம் இவங்க பேரு.
அவருக்கு அவரோட உங்களுக்கு தொடர்பு ஏற்பட்டுச்சா?
ஏற்பட்டுச்சு. ஏன்னா ரெண்டு மூணு மாசம் தான். ஏன்னா ரெண்டு மூணு மாசம் தான்.
தற்குறி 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 தற்குறி. கடைசியா பக்கா மார்க்ஸ் கட்சியை சேர்ந்த நண்பர் சொன்னாரு, நான் கருத்தாதான் வாதங்களை வச்சேன், அரசியலைத்தான் வாதங்களை வச்சேன். அதை அவர் வந்து அவங்களோட விர்ச்சுவல் வாரிசு மாதிரியே இந்த கலெக்ஷன் கமிஷன் இதெல்லாம் நீங்க பேசுனீங்கன்னா கட் பண்ணி ட்விட்டர்ல போட்டு நாலு பேர் ஃபயர் விடலாம். ஆனா பொது சமூகம் பார்க்குறப்ப இதெல்லாம் ரொம்ப பக்குவமற்ற பேச்சுன்னு நினைக்கும். அப்படிதான் இருந்துச்சு உங்க பேச்சு. நான் பேசலாம்ல, பிளாக் டிக்கெட்னு கேட்கலாம்ல. கடைசியா கோட் படத்து பிளாக் பிளாக் டிக்கெட் விற்காம நீங்க படம் ஓட்டுனீங்களா, இல்ல லாட்டரி டிக்கெட் நான் கேட்கலாம்ல?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சேன்.
இந்த பிரபுவோட நகைச்சுவை ஒன்று இருக்கும். பிரபு வந்து இரவு நேரத்தில் வந்து சைக்கிளில் போவாப்புல, விளக்கு போடாம அந்த லைட் போடாம போயிடுவாரு. உடனே போலீஸ் பிடிச்சி லைட் போடாம வர்றியே அப்படின்னு. நானாவது பரவாயில்ல சார், சைக்கிள் லைட் போடாம தான் வர்றேன். ஒருத்தன் சைக்கிளே இல்லாம வர்றான் பாரு. சைக்கிளே இல்லாம யார் வர்றான்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் காட்டும்.
அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா தற்கால எம்ஜிஆர் ஆகத்தான் மக்கள் வந்து அவரை பார்க்குறாங்க.
ஆயிரம் இலவேவா
செலவு பண்ணிருக்கீங்க, மேல ஒரு இது இல்லையா? எப்படி வெயில திணிவாங்க மக்கள்? சும்மாவே வெயில் கொதிக்குது, இது மக்கள் அனல் வேற. இதுல எப்படி நிப்பாங்க மக்கள் வந்து? எப்படி இதுல வந்து இன்னும் அவர் எத்தனை மணிக்கு வராரோ, ஆறு மணிக்கு வராரோ, நான் அஞ்சு மணிக்கு வராரோ, அது வரைக்கும் இந்த வெயில இப்படி இருப்பாங்களா வேணாங்க? இதை யாரும் யோசிக்கலையா? எடப்பாடிக்கு எப்படி போட்டாங்க? நல்லா செட்டு போட்டு சும்மா ஜம்முன்னு இருந்துச்சு. ஆமா, நகர சுத்தே இருக்கு.
சரி, ஒரு லட்சம்
போன உடனே உள்ள உட்காந்துட்டோம் நாங்கெல்லாம்.
நம்பாத.
பரந்தூர் ஏர்போர்ட் விஷயமா அங்கே வேணான்னு சொன்னார் முதல் ஸ்டார்டிங்கு. மீதி எல்லா இடத்துக்கும் அவர் போராடி தான் இருக்கிறாரு.
சொல்லுங்க சொல்லுங்க, வேற எங்க போராடினாருன்னு சொல்லுங்க.
என்னங்க நிறைய விஷயத்துல அவர் போராடுறாரு.
சொல்லுங்கண்ணே, ஒரு மூணு சொல்லுங்கண்ணே.
அது ஒன்று போராடுறாரா? அதுக்கப்புறம் வந்து வேற எங்க சொல்றது?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டு ஜூன் மாதம் இருபதாம் தேதி தருமபுரி மாவட்டம் அரூர்ல வீரப்பன் தேடுதல் வேட்டை என்கிற பெயர்ல வாட்சாத்தி என்ற கிராமத்தில் புகுந்த நூத்தி எண்பத்தி அஞ்சு வனத்துறை அதிகாரிகள் கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு பேரை கொன்றடித்து பதினெட்டு பெண்களை பாலியல் வன்கொடுமை செய்து இந்திய நிலத்திலேயே நடந்த மிகப்பெரிய பாலியல் வன்கொடுமை வாச்சாத்தி பாலியல் வன்கொடுமை. அந்த பாச்சா வாச்சாத்தி பாலியல் வன்கொடுமைய சூத்திரதாரி சைலண்ட் கில்லர் செங்கோட்டையன். அந்த சைலண்ட் கில்லர் செங்கோட்டையனை உங்க கட்சியில சேர்த்து வச்சுக்கிட்டு நீ சமூக நீதி பேசுறீங்களா? சமத்துவம் பேசுறீங்களா? சாதி ஒழிப்பு பேசுறீங்களா?
கேட்டு பாரு, எல்லாருக்கும் தெரியும். குளம் ஆறுமா தெரியுமா?
தெரியும்.
என் அண்ணன் தான். மூணு குளம் மாணிக்கம் என் மச்சான் தான்.
அவனையும் தெரியும்.
நாளா பையன் எனக்கு பதிமூணு வயசு, நான் சின்ன பொண்ணா இருக்கிறேன் அப்படின்னு எவ்வளோ சொல்லி பார்த்தேன். அவங்கள அக்கா தங்கச்சி கூட பிறந்தாங்களா பிறக்கலையே தெரியல. எங்க கற்பையெல்லாம் சூறையாடி எங்க மக்கள்லாம் அடிச்சு நாசப்படுத்தி இங்க இங்க இருந்த ஜனங்களை ஃபுல்லா பார்த்தோம். எல்லாம் ஒரே அழுகு சத்தமா இருந்துச்சு. அப்புறம் நைட்ல ஏரியில இருந்து எங்களை எங்க வாழ்க்கையை சீரழிச்சு நாங்க சுயநினைவே இல்லாத நிலைமையில ஒரு ஃபாரஸ்ட் ஆபீஸ் கூட்டிட்டு போய் ஃபாரஸ்ட் ஆபீஸ்ல நைட்டு முழுக்க தூங்க விடாம.
மோத்தா உன்னை பெத்தாலா இல்ல யானை கண்ண கக்குச்சாடா? நான் கேட்கறேன், கேட்க மாட்டேனாங்க.
என் லைஃப்ல இந்த சாங்ஸ்ன்னு ஒன்று இல்லைன்னா இந்த சேகர் எப்போ செத்துருப்பான். நான் சந்தோஷமா இருக்கும் போதும் சரி, நான் சோகமா இருக்கும் போதும் சரி, நான் டிமோட்டிவேட்டா இருக்கும் போதும் சரி, இந்த வாழ்க்கையே வெறுத்து ஓரமா உடஞ்சி உட்காரும் போதும் சரி, இந்த சாங்கு தான் என்னை காப்பாத்தி கொண்டு போயிட்டு இருக்கு.
அந்த ஃபீலை நான் இங்க தான் சொல்ல முடியும், இங்க இருந்து சொல்ல முடியாது.
ரெடி, நீங்க ரெடியா? நான் ரெடி, நீங்க ரெடியா? நான் ரெடி, நீங்க ரெடியா? சார் அது மட்டும் இல்ல, அந்த புலி படத்துல அந்த ஸ்ரீதேவியை மயக்கிறார் சார். அந்த ஸ்ரீதேவியை மயக்கிறார் சார். விஜய் விஜய் விஜய்.
பாய், எனக்கு ஒரு டவுட், இந்த தற்கொலைனா என்ன பாய் அர்த்தம்? ஏன்னா என் பேர் சுரா சுகுமார்னு ஒரு அழகான பேர் இருக்கும்போது எங்க அம்மா அந்த பேரை சொல்லி கூப்பிடாம ஏ தற்கொலைங்க வா கசகசா வாங்கிவான்னு சொல்லி இப்படி சொல்லி கூப்பிடுறாங்களே, என்னதான் பாய் அர்த்தம் அந்த தற்கொலைக்கு?
சும்மா லாஜிக்கே இல்லாம தற்குறி தற்குறின்னு.
லாஜிக்கெல்லாம் சும்மா தற்குறி தற்குறின்னு ஃபேஸ் ரேஷன் வெறி ஆயிட்டான் மனுஷன்.
இதை நினைச்சு நீங்க வெக்க பண்ணா வேதனை பண்ணா தூக்குல தொங்குனா.
என் வாழ்நாள் முழுவதும் என்னுடைய இறுதியிலே இருக்கிற நான் இருக்கின்ற போது கூட இறுதியாக வருவது இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கொடியை போற்ற வேண்டும் என்பதுதான் என்னுடைய எண்ணமே தவிர வேறு எண்ணங்கள் எனக்கு இல்லை.
சிலர் ஆசைக்கும் தேவைக்கும் வாழ்வுக்கும் வசதிக்கும் ஊரார் கால் பிடிப்பார். ஒரு மானமில்லை அது ஈனமில்லை, அவர் எப்போது.
வால் பிடிப்பார்.
Hey, y'all, come look at this.
Ajith வந்து விஜய்க்கு சப்போர்ட் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு தற்கொலை சொல்லி சுத்திடுவேன். செருப்பாலே அடிக்கின்றவங்க எல்லாம் தலை ஃபேன்ஸ் எல்லாம் சேர்ந்து தலை ரசிகன் தளபதி தொண்டன் எவன் சொல்றான் அவன் எல்லாம் செருப்பாலே அடிக்கிறீங்க. எல்லாம் எல்லா தலை ஃபேன்ஸும் சொல்றான், எவன் தலை ரசிகன் தளபதி தொண்டன்றானா செருப்பாலே அடிக்கான். இருக்கியா நீ விஜய்க்கு ஓட்டு போட்டுக்கோ, அது உன்னோட உரிமை, அது உன்னோட உரிமை, நீ போட்டுக்கோ. தலை ரசிகன் ஏன் சொல்ற? அப்ப தலை ரசிகரோட ஓட்டு உனக்கு வேணுமா? பிச்சை எடுக்கிறீங்களா? பிச்சை எடுக்கிறீங்களா? உன்னோட விருப்பம், உன்னோட உரிமை, சரிங்களா? நீ போட்டுக்கோ. நீ ஏன் அஜித் அஜித் ரசிகன் தலை ரசிகன் சொல்ற?
ஆம்பளையா இருந்தா நாலு செவுத்துள்ள பேசாம என் கூட நின்று பேசு.
என்ன எங்க தலைவர் வந்து மோம சாப்பிடும்போது மான் ஊறுகாய் சாப்பிடுங்க.
உம்மால உடம்புல கட்டு போட முடியாத அளவுக்கு பண்ணிடுவேன், பீஸ் பீஸா வெட்டிட வேண்டாம் நாய.
என்ன எங்க தலைவர் வந்து மோம சாப்பிடும்போது மான் ஊறுகாய் சாப்பிடுங்க.
சிறப்பான ஆள் நீ.
நான் அப்போல்லாம் கராத்தே தொடர்ச்சி பயிற்சி. நான் அப்போல்லாம் கராத்தே.
ஓலி இங்க பாருங்க, ஏய் சுப்பா ஜிம்மு பசங்க மாதிரியே இருக்கானே. ஏ பயங்கரமா இருக்கடா இந்த நட.
நான் அப்போல்லாம் கராத்தே தொடர்ச்சி பயிற்சி. அது பிரச்சனை ஏத்தம் அது இதுன்னு சொன்னு, அது அது பிரச்சனை ஏத்தம் அது இதுன்னு சொன்னு, அது ஊறுகாய் எனக்கு வேணாம்.
என்ன வார்த்தடா சொல்லிட்டேன்.
அவரு பக்கத்துல எங்க அண்ணன் போட்டுக்கிட்டு சாப்பிடவே பயப்படுறாப்புல. இப்ப சண்டைக்கு பயப்பட மாட்டாரான்னு போட்டோன்னே தன்மான இடம் கொடுக்கல. என்ன பெரிய வைங்க வைங்க நான் சாப்பிடுறேன்.
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு சோத்துக்கு பீயத்துக்கிற நாய்களா. ஏய்
அது மாதிரி சாப்பிடு, அடா போடா, ஜிம்முக்கு போ, பக்கத்துல போ, ஓடு, விளையாடு, சாப்பிடு, போடா.
இவனை இப்படியே விட்டா ஊர்ல இதே பண்ணிட்டு தெரியுமா? கரெக்ட். பேசாம இவனுக்கு காலை கிடைக்காம மாதிரி காய அடிச்சு விட்டுருங்க.
ஒரு தடவை எங்க அண்ணன் உனக்கு தெரியாது, எனக்கு சாப்பாடு எடுத்துட்டு வந்தாரு. நான் தினம் எங்க அண்ணன் சாப்பாடு எடுத்து எங்க அண்ணி சாப்பாடு கொடுத்து கொடுத்து வந்திருக்காருன்னு சொல்லிட்டு டக்குன்னு காசு எடுத்து ஒரு பத்தாயிரத்தை இந்த வச்சுக்க அண்ணிட்ட கொடுன்ட்டேன். பதறி துடிச்சு என்ன காரியம் பண்ணிட்ட, வைப்பாங்கிட்டு வை, என்ன காசை கொடுத்துட்டு இருக்க நீ, என்ன காசால இருந்து வருப்பா அப்படின்னு வேட்டி எடுத்துட்டு டவுசர் கோடு போட்ட டவுசர் இதுல இருந்து கட்டு கட்டா எடுத்து போடுறாப்புல, இதுல இருந்து கட்டு கட்டா எடுத்து போடுறாப்புல, எல்லாம் என் என் பிள்ளைய போட்ட சாணி காசு பண்ணிட்டாப்புல. எப்படி சாணி காசுப்பா? நான் கேட்டேன்.
ரத்தம் என் காதுல இருந்து வந்த ரத்தையா இது?
ஏன்டா எங்களை தற்குறின்னு சொல்ற? எங்களை தற்குறின்னு சொல்லாத. நாங்க தற்குறியா? கூட்டத்துக்கு நடுவுல நின்ன ஒரு ஆளை அங்கேயே சட்டையை உலுக்கி கேள்வி கேட்காம தப்பிச்சு ஓட விட்டுருக்கோம். நாங்க தற்குறியா? தண்ணி பாட்டில் கூட கொடுக்காம கூட்டத்துக்கு கூப்பிட்டு இருக்கிறோம், அதையும் நம்பி நாங்க புள்ள குட்டிகளை கூட்டிட்டு வந்திருக்கிறோம். நாங்க தற்குறியா? இவ்வளவுக்கும் பிறகு அவன் செத்த பணத்தை கூட பார்க்க வரல. அண்ணா பாவம் இல்லையான்னு செத்த பிள்ளையோட பணத்து முன்னாடி நின்னு கேக்குறமே, நாங்க தற்குறியா? எங்கள் மண்டையில் இருப்பது மூளை அல்ல, மலம். மல மூளைவாதிகள் என்று வேண்டுமானால் என்னை சொல், தயவு செய்து தற்குறின்னு சொல்லாத அப்படின்னு ஒருத்தர் வீடியோ போடுறான்.
பாய், எனக்கு ஒரு டவுட், இந்த தற்குறினா என்ன பாய் அர்த்தம்? ஏன்னா என் பேர் சுரா சுகுமார்னு ஒரு அழகான பேர் இருக்கும்போது எங்க அம்மா அந்த பேரை சொல்லி கூப்பிடாம ஏ தற்குறிங்க வா கசகசா வாங்கிட்டு வான்னு சொல்லி இப்படி சொல்லி கூப்பிடுறாங்களே, என்னதான் பாய் அர்த்தம் அந்த தற்குறிக்கு?
Chief Minister of India.
அவர் அனில் கூட்டம் சொல்றாருல, நாங்க அனில் கூட்டம் இல்ல.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சிஎம் ஆகாது, அது கன்ஃபார்ம் உறுதி. ரெண்டே பேர் தான் நடுவில் போட்டியே, ஒன்று டிஎம்கே, ஒன்று ஏடிஎம்கே.
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே, ஒவ்வொரு அரசு கொலைகளும் ஒரு நியாயம் இருக்கிறது.
என்னுடைய மானை வழக்கணத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வழக்கறிஞர் நீ எல்லாவற்றையும் விட்டுவிட்டு நான்
ஏன் புதுச்சேரியில் இப்போ ரோட் ஷோ பண்ண பர்மிஷன் கேட்டீங்க? இந்த புதுச்சேரிக்கு படையெடுக்க காரணம் என்ன?
முதல் விஷயம், புதுச்சேரியில் ஒரு கவர்மெண்ட் இருக்கு. அந்த கவர்மெண்ட்டுக்கு வந்து கொஞ்சம் செயல்திறன் இருக்கு. இந்த மாதிரி ஒரு கட்சி வளர்ந்து வருது, அந்த கட்சி ஒரு ஈவெண்ட் பண்ணணும்னு கேட்டா ரோட் ஷோக்கு பெர்மிஷன் கொடுத்து பாதுகாப்பு கொடுக்கறதுக்கு அருகதை இருக்கு. இந்த மாதிரி ஈவெண்ட் பண்ணணும்னு சொன்னா என்னதான் ஊர் சின்னதா இருந்தாலும் எஃபிஷியண்டா வேலை செய்யறாங்க, பாதுகாப்பு கொடுக்குறோம், பெர்மிஷன் கொடுக்குறோன்றாங்க. அதனால நாங்க ஒரு ஈவெண்ட் பண்றோம்.
புதுச்சேரியில் விஜய்க்கு அனுமதி மறுப்பு. தமிழக வெற்றிக்கழக தலைவர் விஜய் புதுச்சேரியில் டிசம்பர் ஐந்தாம் தேதி ரோட் ஷோ நடத்த அனுமதி கேட்டிருந்தார். ஆனால் பாதுகாப்பு காரணங்களுக்காக அனுமதி தர முடியாது என்று புதுச்சேரி அரசு கூறிவிட்டது.
இதே தான் நான் சொல்லுவேன், கோட் மூவி ஆவரேஜா இருக்குன்னு சொன்னேன். சண்டைக்கு ஆரம்பிச்சிட்டாங்க, அசிங்க அசிங்கமா திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க, கேவலம் கேவலமா திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல இந்த விஜய் ஃபேன்ஸ் என்ன திட்டுறாங்களா என்ன மோட்டிவேட் பண்றாங்களான்னு தெரியல. ஏன்னா ஒரு விஜய் ஃபேன் கமெண்ட் பண்ணியிருந்தான், டே மவனே அடுத்து நீ எங்க ஷோ போட்டாலும் நான் வருவேன்டா, டே லூஸ், அதுக்கு தான் நான் ஷோவே போடுறேன். திருப்பி நான் ரிப்ளை கமெண்ட் பண்ணேன், நீ தனியா வராத, முடிஞ்சா மத்த ஃப்ரெண்ட்ஸை கூட்டிட்டு வாடான்னு. அவன் சரிடா டிக்கெட் நீங்க அனுப்புடாங்களாம். டே பத்து பேர் என்னடா இருபது பேரை கூட்டி வரேன்டா அப்படிங்கிறான். ஒரே கமெண்ட் சார், இருபது டிக்கெட் வித்துட்டேன்.
இவங்கெல்லாம் யாரும் இங்க தற்குறிகள்லாம் கிடையாது. இவங்க எல்லாரும் தமிழ்நாட்டு அரசியலோட ஆச்சரியக்குறி.
சூடா சுண்டலு விஜய் தம்பி மெண்டலு கொடூரமா.
நான் சின்ன வயசுல இருந்து விஜய் ரசிகர் தான். நான் டிஃபரெண்டா எல்லாரும் என்ன பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த காஸ்டியூம்ல வந்துருவேன் ப்ரோ.
இவங்கெல்லாம் யாரும் இங்க தற்குறிகள்லாம் கிடையாது. இவங்க எல்லாரும் தமிழ்நாட்டு அரசியலோட ஆச்சரியக்குறி.
மச்சான், யாரா இவனுங்க? எங்கிருந்துடா வந்துக்கிறானுங்க?
காலையில இருந்து பாடம் கட்டிட்டு இருக்க, பணம் எங்க? போனோம் வந்துட்டு
குறி வைத்தால் தவற மாட்டேன், தவறுமானால் குறியே வைக்க மாட்டேன்.
திறந்ததை நானே மண்ணு போட்டு மூடிடுறேன் மூடிடுறேன்.
மக்களோட மக்களா நிக்கிற நமக்காக மக்களே டிசைட் பண்ணி போறாங்க.
ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
நீங்க சொல்லுங்க தம்பி, எனக்கு தயவு செய்து. காமராஜர் யார் சொன்னா? காமராஜர். இப்ப நீங்க யாரை எதிர்க்கிறீங்க? விமர்சனமா? இவர் காமராஜர் சொன்னார் நேத்து மேடையில. இல்ல இல்ல, இவர் யார் சொன்னாரு? எம்ஜிஆர் கூத்தாடின்னு சொன்னது யாரு? காமராஜர். You are right. ஆனா விஜய் நேத்து யார சொன்னாரு? எம்ஜிஆர் கூத்தாடின்னு சொன்னதா யார சொல்றாரு? எனக்கு புரியல. கூத்தாடி என்றார்கள், பிறகு அவரோட சேர்ந்து கொண்டார்கள். எம்ஜிஆர் திமுகவோட ப்ராடக்ட், திமுக தானே இருந்தாரு. அவர் திமுக பொறுப்புல இருந்தாரா இல்லையா? அதாவது தெரியுமா இல்லையா விஜய்க்கு? அப்புறம் எப்படி அவர் கூத்தாடின்னு சொல்லுவாங்க? எம்ஜிஆர் தன்னுடைய படங்களில் கருப்பு சிவப்பு கொடியை காட்டி பிரச்சாரம் பண்ணுவார். கூத்தாடி எப்படி திமுக சொல்லும்? எங்க சொல்லி யார் சொன்னா? ஐயா பெருந்தலைவர் காமராஜருக்கு கோபம் வந்துச்சு. Not only MGR, தனிப்பட்ட கோபம் இல்ல. அவர் எல்லா நடிகர்களும் மீது என்ன இவன் நடிக்க வந்தவங்க எல்லாம் டப்பு டப்புன்னு வந்தா நாடாளுமன்றா, என்னடா இவன் கூத்தாடி போயிடுவாங்க நாடாளுமன்றம். அவர் வந்து என்ன செய்வாரு? உரிமையோடு கோபம் கொண்டு திட்டுவார். அவர் எல்லா நடிகர்களையும் திட்டினார். இன்னைக்கு இருந்தாலும் விஜய் திட்டிருப்பார். எல்லா நடிகர் அவருக்கு அவர் அவர் அவருடைய பார்வை, அது பெருந்தலைவருடைய பார்வை. பெருந்தலைவரை பத்தி விமர்சிக்கிற அளவுக்கு நமக்கு யாருக்கும் கிடையாது, தகுதியோ அருகதையோ கிடையாது இல்லையா? அப்ப பெருந்தலைவர் ஒண்ணு பேசிட்டு போனாரு. அப்ப பெருந்தலைவர் சொன்னதை எடுத்து விஜய் பேசுறா, நீ பேசுற அப்படின்னா பெருந்தலைவர் பேர் சொல்லி பேச பார்க்கலாம். உனக்கு இருக்கா? ஒரு பக்கம் பெருந்தலைவர் படத்தையும் போட்டுருக்கீங்க. அப்புறம் யாரு வந்து கூத்தாடி திட்டினானே தெரியாம கூத்தாடி என்று சொன்னார்கள், இப்படித்தான் சொன்னார்கள். அப்போ முரண்பாடான ஸ்டேட்மெண்டா இருக்கா இல்லையா? காமராஜரா கூத்தாடி என்று திட்டப்பட்ட ஒருவரையும் நீ தலைவர் சொல்லிப்ப, திட்டிய காமராஜரையும் தலைவர் சொல்லிப்ப.
தற்குறி தானே, தற்குறி தானே, தற்குறியா இல்லையா? தற்குறினா தற்குறி, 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 தற்குறி தற்குறியா மாறுவான். தற்குறியுடைய தலைவன் தற்குறித்தனமா இருக்கும்போது தற்குறி ஒரு தற்குறியால தானே அவன் தற்குறி தலைவனா இருக்க. தற்குறின்னு கூப்பிடக்கூடாதா? நீ தற்குறி தானே? தற்குறிகள் தற்குறி எப்படி தானே? தற்குறி தற்குறி தற்குறிகள் தற்குறியில தான் வளர்ப்பான். தற்குறி தன்னை கீழே இருக்கக்கூடிய அத்தனை பேரையும் தற்குறியா தான் மாறும்.
விஜய் சாருக்கு பயங்கர சப்போர்ட் இருக்குது, மக்கள் விரும்புகிறாங்க, மக்கள் சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அவர் வந்து சாதிக்கணும், அவர் நல்லது செஞ்சிருவார் அப்படின்ட்டு. நல்லது செய்கிறதுக்கு ஒருவர் வந்து அரசியலுக்கு வந்து முதல்வராகி தான் செய்யணுமா? காரில் போவார்கள், இறங்குவார்கள், செட்டுக்குள்ளே போவார்கள், நடிப்பார்கள். வெளியில் அங்கே இருக்கிற ஷூட்டிங்கில் இருக்கிறவங்களோடவே உங்களால் பேச முடியாது, எல்லாரோடவும். யாரும் உங்களோட எல்லாரும் பக்கத்தில் வந்துட முடியாது. உங்களுக்கு நீங்களே ஒரு பாதுகாப்பு வளையம் வச்சுட்டு இவ்வளோ வருஷம் முப்பது வருடம் வாழ்ந்து விட்டு இப்போ எல்லா வளையத்தையும் உடைச்சிட்டு நான் நடுவில் போய் நிற்பேன்னா முடியவே முடியாது, சான்சஸே இல்லை.
ஆமாதான்.
நாம தான் வந்தாச்சு. சும்மாதான் சும்மா நம்ம தான் நாம தான் நாம தான்.
எதுக்குடா மீசிய மீசிய முறுக்கிட்டு இருக்க?
நாம தான்.
டிஎம்கே டிவிகே அப்படிங்கிற ஒரு வசனங்கள் நம்ம நிறைய கேட்குறோம், வார்த்தைகள் நிறைய பார்க்குறோம், நிறைய பேர் சொல்றதையும் கேட்குறோம். ஸோ அதெல்லாம் அப்படி தலைவர்களே அப்படி சொல்லுவாங்க.
இது இரண்டு கட்சிக்கு அப்பால் பட்டு தனியாக நின்றால் எதுவுமே ஆக முடியாது, டெபாசிட் கூட வாங்க முடியாது. எல்லோருக்கும் அதே விதிப்படிதான். பெண்களின் கூந்தலுக்கு இயற்கையிலேயே மனம் உண்டா இல்லையாங்கிறது கூட ரெண்டாவது பிரச்சனை தான். தனியா நின்னா டெபாசிட் வருமா அப்படிங்கிறது தான் முதல் பிரச்சனை, வாய்ப்பு இல்லாத விஷயம்.
நண்பர்களே,
அசையாத மரம் ஒன்று உய்ந்தது கீழே.